அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது செல்வத்தை அள்ளித்தரும் பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. செல்வத்தை அள்ளித்தரும் பரிகாரம் இது எல்லாரும் கடைப்பிடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த முடிஞ்சுன்னா நடைமுறைப்படுத்தி பாருங்கள், ஆனால் வேலை செய்யும். அப்போ நீங்கள் நடைமுறைப்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஆனால் நடைமுறைப்படுத்தணும், அதற்கு உண்டான அந்த கோவில்களுக்கு நீங்கள் போகணும். அதற்குண்டான அந்த கோவில்களுக்கு போகணும். அப்போ செல்வத்தை அள்ளித்தரும் பரிகாரம் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த நட்சத்திரத்திற்கு நம்ம என்ன சொன்னோம்னா செல்வத்தை கொடுக்கறது நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரம். ரெண்டாவது நட்சத்திரம் செல்வத்தை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சாவது நட்சத்திரம். ரெண்டாம் இடத்திற்குரியவர் நின்ற நட்சத்திரம், 5 குடையவர் நின்ற நட்சத்திரம், 8 குடையவர் நின்ற நட்சத்திரம், 4 குடையவர் நின்ற நட்சத்திரம். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக செல்வத்தை தரக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்கள். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப சிம்பிளாக போவோம். எல்லாத்துக்கும் நம்ம பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்லி செல்வத்தை நம்ம தனஸ்தானாதிபதியை நம்ம எப்பயுமே வலிமைப்படுத்திக்கிறோம். அப்போ தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்தை எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதிலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும். அப்போ தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு எப்பயுமே ஒன்று நினச்சிக்கொள்ளுங்கள். ஒரு நட்சத்திரம் நின்ற நட்சத்திரத்திற்கு, ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் எப்பயுமே யோகத்தை செய்யும். எப்பயுமே யோகத்தை செய்யும். அப்போ யோகத்தை செய்யும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதற்குண்டான கோவில் வழிபாடுகளை முறையாக பண்ணணும். அப்போ கோவில் வழிபாடுகளை முறையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரங்கிறத மட்டும் நல்லா நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம்.
சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம். இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்ன சொல்லணும், குரு நின்ற நட்சத்திரத்திற்கு சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன், பெரும்பணத்திற்கு அதிபதி குரு. அதுக்கடுத்து நம்மளுடைய தனஸ்தான அதிபதி ப்ளஸ் நம்மளுடைய லாபஸ்தானம். இந்த நாளை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ அஞ்சாம் பாவத்தை எடுத்து பார்க்கலாம். அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு அதெல்லாம் வந்து என்ன சொன்னா ரொம்ப நம்ம லக்கி ஃபெல்லோவாக இருக்கணும். நம்ம 4 ஐட்டத்தை மட்டும் எடுத்துக்கணும். சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன், பெரும்பணத்திற்கு அதிபதி குரு, நம்மளுடைய 2 குடையவன் என்ற நட்சத்திரம், அதற்கடுத்து 11 குடையவன் என்ற இந்த 4 மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். அதிகமான பேராசைகள் பட வேண்டாம். அதிகமான பேராசைகள் படலாம். அது காணல் நீரை பார்த்து தண்ணீர் என்று நம்பி மான் ஓடி களைத்த ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான கோவில்களை நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான கோவில் உங்களுடைய நீங்கள் வந்து இப்படி இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு எது 13வது நட்சத்திரம், ஒவ்வொரு இதுக்கும் சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம், குரு நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம், ரெண்டு கூட நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம், அதுக்கடுத்து உங்களுடைய லாபஸ்தானாதி நின்ற இந்த 4ல் எதையாவது ஒன்றை இயக்குங்க. எல்லா இடத்துக்கும் நீங்கள் போயிட்டு வர முடியாது, இருந்தாலும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுடைய நான் சொன்ன கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. சுக்கிரன், குரு, 2 குடையவன், 11 குடையவன், இவர்கள் நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் நீங்கள் ஏதாவது ஒன்றை இயக்க பாருங்கள். கண்டிப்பாக நாளையும் ஒரே நேரத்தில் இயக்குனீங்கன்னா உங்களால் செயல்பட முடியாது. உண்மையை சொல்கிறேன், ஏன்னா நாங்களாம் அனுபவத்து மூலமாக சொல்கிறேன். அதனால் நீங்கள் தெரிஞ்சு வச்சு இப்போ வந்து என்ன சொன்னால், ஒரு மனிதன் 13வது நட்சத்திரத்துக்கு உண்டான ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான எனர்ஜி எங்கே இருக்குது, அசுவதி நட்சத்திரத்திற்கு எங்கே இருக்குது, ஒரு அசுவதி நட்சத்திரத்திற்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் திருநள்ளாறில் இருக்குது. பரணி நட்சத்திரத்துக்கு எங்கே இருக்குன்னா திருவாலங்காடு காளி. கார்த்திகை நட்சத்திரத்திற்கு திருநாகை ஆதிசேஷன். ரோகிணி நட்சத்திரத்துக்கு திருநாகேஸ்வரம்.
மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வந்து கதிராமங்கலம் துர்க்கை. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு திருக்கொள்ளிக்காடு சிவன். அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஆலங்குடி குரு. பூச நட்சத்திரத்திற்கு குச்சனூர் சனி. ஆயிலே நட்சத்திரத்திற்கு திருப்பரங்குன்றம் முருகன். மக நட்சத்திரத்துக்கு சிதம்பரம் தில்லைக்காளி, சிதம்பரம் தில்லைக்காளி. அதற்கடுத்து பூர நட்சத்திரத்துக்கு திருமணஞ்சேரி. உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து மூலனூர் வாஞ்சியம்மன். அஸ்த நட்சத்திரத்துக்கு திருவாரூர் ராஜதுர்க்கை. சித்திரைக்கும் அதே தான், திருவாரூர் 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 ராஜதுர்க்கை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு திருவானைக்காவல், சுவாதி நட்சத்திரத்துக்கு திருவானைக்காவல். விசாக நட்சத்திரத்திற்கு வந்து சோழவந்தான். அனுச நட்சத்திரத்துக்கு திருவிடைமருதூர் மூகாம்பிகை. கேட்டை நட்சத்திரத்திற்கு வந்து பல்லடம் அங்காள ஈஸ்வரி. மூல நட்சத்திரத்துக்கு மதுரை காசி விஸ்வநாதன். பூராட நட்சத்திரத்திற்கு வந்து திருநாவலூர் தென்முகக் கடவுள். உத்தராட நட்சத்திரத்திற்கு வந்து தர்மாபுரம் துர்காதேவி. திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து தெற்குப்பட்டி ராஜகாளி. அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து கொடுமுடி வன்னிமரம். சதய நட்சத்திரத்திற்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு காஞ்சிபுரம் சித்திரகுப்தன். உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு திருவையாறு ஐயாரப்பர். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஓமம்புலியூர் சிவன். இவ்வளோ தான். அதாவது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோயில்கள் இதுதான். இதை வச்சுக்கிட்டு நமக்கு எதை ஆக்டிவேஷன் பண்ணணுமோ நம்மளுடைய ஆதிபத்தியமுடைய ஜாதக கட்டத்தின்படி 2 குடையவன் எங்கே உட்காந்துருக்கார், அதுக்கு 13வது நட்சத்திரம். சுக்கிரன் எங்கே உட்காந்துருக்கார், அதுக்கு 13வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு எங்கே உட்காந்துருக்காரோ அதற்கு 13வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா 11 கூடிய லாபஸ்தானாதிபதி எங்கே உட்காந்துருக்கிறாரோ அதற்கு 13வது நட்சத்திரம். இதையெல்லாம் நீங்கள் வந்து இயக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த கோவில்களுக்கு போகணும். ஏதாவது என்ன சொன்னாலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி வந்து என்ன சொன்னால் இதில் எதில் இந்த 4 இதில் சுக்கிரன் நல்லா இருக்காரா, குரு நல்லா இருக்காரா, 2 குடையவன் நல்லா இருக்காரா, 11 குடையவன் நல்லா இருக்காரா, இது எது நல்லா இருக்கோ அதுக்கு 13வது நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போங்க.
போங்க. இந்த மாதிரி நீங்கள் போய் வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா வந்து ப்ராப்ளங்கள், பொருளாதார ரீதியாக இருக்கிற ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக தீர்ந்து போயிடும். பொருளாதார ரீதியாக இருக்கிற கஷ்டங்கள், சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது, நான் சொல்லலை. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்போ ஒன்று ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பெற வேண்டுமா, லக்னாதிபதி அதிர்ஷ்டம் பெற வேண்டுமா? லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அதுக்கு 13வது நட்சத்திரத்தை இயக்குங்க. 13வது நட்சத்திரத்தை வந்து இயக்கும்போது என்ன நடந்துடும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால், நீங்கள் அதிர்ஷ்ட நபராக மாறிவிடுவீர்கள். அதிர்ஷ்டம் என்பது ஒரு மனிதன் நன்றாக இருக்கணும். அந்த மனிதன் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அவன் வந்து அதிர்ஷ்டசாலியாக வேண்டும் என்று சொன்னால் அவன் வந்து கண்டிப்பாக அவனுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்தை அவன் அனுதினமும் இயக்கினான் என்று சொன்னால், சரி இதெல்லாம் எங்களால் போக முடியாது சார் அப்படின்னா அதுக்குண்டான உணவுகளை சாப்பிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. அதுக்குண்டான உணவுகள் ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ளது. அப்போ அந்த உணவுகளை சாப்பிடுங்க. அப்படி உணவுகளை சாப்பிடுங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, இப்போ ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் வந்து கேட்டை நட்சத்திரத்தை நிற்கிறாரு, அதற்கு 13வது நட்சத்திரம் கார்த்திகை, கார்த்திகைக்கு உண்டான அத்திப்பழம் சாப்பிடுங்க. ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் மூல நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, அதுக்கு 13வது நட்சத்திரம் ரோகிணி, ரோகிணிக்கு உண்டான நாவல் பழம் சாப்பிடுங்க. ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னாங்க, லாபஸ்தானாதிபதி வந்து சனி, அந்த லாபஸ்தானாதிபதி சனி உட்கார்ந்துருக்கு, சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து சதயத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து ஆயிலிய நட்சத்திரத்திற்கு உண்டான முருங்கைக்காயை சாப்பிடுங்க. இவ்வளோ தான் ஷார்ட்கட் வழி தான். ரொம்ப டிஸ்டன்ஸ் போய் வந்து என்ன ஒரு திருப்தி அடைஞ்சிட்டு வரனால தான். இதை இப்படி இயக்கினோம் என்று சொன்னால், இப்படி இயக்குவதற்கும் அதாவது வந்து அருளை வாங்கணும், அருளை வாங்கணும். அப்போ அருளை வாங்கணும்னா எப்போ போகணும், பொருளை வாங்கணும்னா எப்படி போகணும், இது யாருக்குமே இன்னும் அந்த கணக்கு தெரியல. அருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் சந்திரன் வந்து என்ன செய்யணும், உயிர்காரகத்தில் உட்காந்துருக்கும். அருளை வாங்க வேண்டும் என்று அருள் என்று சொன்னால் அகம் சார்ந்த உடம்பில் இருக்கிற பிரச்சனைகள் தீரணும். அப்போ சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்தில் இருக்கணும், மிதுனத்தில் இருக்கணும், சிம்மத்தில் இருக்கணும், துலாத்தில் இருக்கணும், அல்லது என்ன சொன்னால் தனுசில் இருக்கணும், அல்லது கும்பத்தில் இருக்கும்போது கோயிலுக்கு போயிருங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிற பிணிபீடுகள், குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள், தன்மைகள், போக்குவரத்து அனைத்துமே தீரும். பொருள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீர வேண்டுமா? நீங்கள் செல்ல வேண்டியது என்ன? 2, 4, 6, 8, 10, 12 கட்டங்களில் சந்திரன் இருக்கணும். அப்போ ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து மகரம், மீனம் இந்த கட்டங்களில் வந்து சந்திரன் இருக்கும்போது பொருள் காரகத்துக்கு ஒன்று இது இந்த ரேசியாக வச்சுக்கிடுங்க. எது தேவை, எது தேவை, அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்கும்ல. எது தேவை அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்கும் இல்லையா? ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால், ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால், உயிர்காரகத்தில் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் என்ன? உயிர்காரகம்தான் ப்ராப்ளம் வரும். உயிர்காரகம்தான். அப்போ என்ன செய்யணும்? சந்திரன் உயிர்காரக ராசிகளில் இருக்கும்போது நீங்கள் வேண்டுதல்களை வையுங்கள். உயிர்காரக ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் வந்து ராகு கேதுகள் இருந்தால் இவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இவர்கள் ஆயிலை பற்றி தான் சிந்திக்கணும். அடிக்கடி என்ன உடல் நோவு வந்தாலும் உடனே சரி பண்ணிக்கிடணும். நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னா வந்து உள்ளே கொண்டு தள்ளி பணமாக தான் வெளியே வரணும். அப்போ இந்த நபர்கள் ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கின்ற நபர்கள் அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரக ராசிகளில் சந்திரன் இருக்கும்போது தெய்வத்தை வணங்குங்கள், உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவீங்க. அதற்கடுத்து ராகு கேதுகள் பொருள்காரகத்தில் இருக்குது. ரிஷபம், கடகம், அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எப்போ இருந்தாலும் பொருளாதாரத்தில் தான் அடி. இதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த பொருளாதார அடியிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கு என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா பொருள்காரகத்தில் சந்திரன் நிற்கும்போது, பொருள்காரகத்தில் சந்திரன் நிற்கும்போது நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. பொருள்காரகத்தில் சந்திரன் நிற்கும்போது வந்து கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. எந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணினாலும் எல்லா தெய்வமுமே என்ன சொன்னா அருள் பாலிப்பதற்கு, அருளையும் பொருளையும் அருள் பாலிப்பதற்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் போகிற காலம் என்னவோ அதுதான். இனிமேல் இதை புரிஞ்சுக்கிடுச்சா உங்களுக்கு எதில் குறை இருக்கோ அதில் போய் சாமி கும்பிடுங்க, பிரச்சனையே இருக்காது. இது ஒரு அழகான சூத்திரம். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.